மணமாளிகை தான் கண்ணே, என் காதலுக்கே வரும் காணிக்கை என்று உணர்ந்தது.
ம். பாட்டா?
அருமையான பாட்டு அது.
எங்க போயிட்டாங்க உங்க பெரியம்மா?
வசந்த மாளிகையில இருந்து. அவங்க busy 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 full busy.
எப்படி பழைய பாட்டெல்லாம் கேக்குற? சமையல் செய்யறாங்களா?
ஆ பிஸியா இருக்காங்க. சம்மர் ஷெட்யூல் பிஸில இருக்காங்க.
உண்மையாலுமே தர்ஷன், நான் சொல்றேன் கேளேன்.
அப்ப பணம் கூட போகாதா சுடுகாட்டுக்கு காசு இல்லைன்னா? அப்ப ஒரு ரூபா வேணுமா? தலையில நெத்தியில வைக்கணுமா?
ஆமா, போகாது.
ஐயோ, இந்த விஷயம் தெரியாம போச்சே.
சுடுகாட்டுக்கு ஒரு ரூபா நாணயம் கூட ஓசியில வாங்கிடலாம். ஹாய் விமி, சொல்ற கேளு.
ம். என்ன வரும் பொழுதே விமி சோகத்துல வருது? ஐயோ, பயங்கரமான சோகமா இருக்கே விமி, என்னாச்சு?
Good morning Vimi.
Hi channel owner. ஏன் என்னெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஆளா தெரியலையா விமி?
Hi channel owner.
சேனல் ஓனருக்கு மட்டும் ஹாய். ம்.
சேனலுக்கு ஓனர் நான் தான்.
அதான் ச-
கவுண்டும் இது இல்ல, செந்திலுமே ரஜினி சொல்ற மாதிரி சட்டை என்னோடதான், மாப்பிள்ள அவருதான், அது மாதிரி இருக்கு.
அந்த மாதிரிதான் இருக்குது. ரொம்ப வேதனை தர்சன். என்ன வேதனை? என்ன ஆச்சு? நான் விமி உங்களை வந்து பேச சொன்னேன். இன்ஸ்டா வேணா தரேன், கால் பண்ணி என்னன்னு கொட்டி தீர்த்து முடிச்சிருங்க. யார் வேணான்னா தரட்டுமா?
ஓ, அவங்களுக்கும் மனசு கஷ்டமா?
இன்ஸ்டா தரட்டுமா சொல்லுங்க. போச்சு, வட போச்சு. ம்.
வட போச்சா?
இந்த ஆவுனா ஆவுனா என்ன தெரியுமா நடக்கும் சித்ராமா? ஆக்சுவலா என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
ஆ.
ஆவுனா விமி வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, மூக்க புடிச்சு மூக்க புடிச்சுக்கிட்டே வந்து மூஞ்சி போட்டுருவாங்க உடனே குயிக்கா. அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க அண்ணா? அஹ் இலங்கையில இருந்து தர்ஷன் பேசுறேன். லைவ்ல வந்து சிரிச்சதுக்கு நன்றி. உங்களை தான் உங்களை தான் நேரா பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
அவரு ஏன் சிரிச்சாருன்னு எனக்கு தெரியும்.
அக்கா யாரு சித்ராமாவை கூட பார்க்க விருப்பப்படல, உங்களை தான் பார்க்கணும்னு விருப்பப்படுறேன். எப்பன்னு சொல்லுங்க, நேரா ஓடி வந்துடுறேன் சென்னைக்கு பாக்குறதுக்கு.
இல்ல, அவர் ஏன் சிரிச்சாருன்னு நான் சொல்லிட்டா? நான் வச்ச டாபிக்க பார்த்து தான் சிரிச்சாரு.
ஏன்? ஓ, topic.
Hi channel owner husband சாரா? எஸ், ஹஸ்பண்ட் சார் தான் அவரு.
ஹஸ்பண்ட் சார் ஜி இல்லையா? ஹஸ்பண்ட் சார் ஜின்றாங்க.
ஆஹா, ஹஸ்பண்ட் சார்.
என்ன அண்ணன் போயிட்டாரா? வந்த வேகத்திலேயே காணோம். அண்ணா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறாரு.
ஏதாவது ஒரு மெசேஜ் போடுங்க லைவ்ல இருந்தா. அவர் வருவாரு, ஹாய்ன்னு போட்டு போயிட்டே இருப்பாரு தர்ஷன். நிறைய டைம் நான் தான் சொல்லியிருக்கேனே, அவர் லைவ்லயே இருக்க மாட்டாரு.
ஐயோ கடவுளே.
லைவ்ல இருந்தா ஒரு ஹாய் போடுங்க. லைக் போடுவாரு, ஒரு ஹாய் போடுவாரு, கிளம்பி போயிட்டே இருப்பாரு.
அவங்கதான் முதல் லைக் போட்டிருக்காங்க. அண்ணன் தான் முதல் லைக்கே போட்டிருக்காரு.
ஆமா, ஃபர்ஸ்ட் லைக் அவர்தான். ஹாய்.
அண்ணா எப்படி இருக்கீங்க சொல்லுங்க அண்ணா. ஐயோ போயிட்டாரே. என்னக்கா இப்படி பண்றாரு அண்ணன்? உடனே போயிட்டாரு.
அவர் அப்படிதான்.
ம்.
நான் ஏன் அந்த டாபிக் வச்சேன்னு கேளு.
விமி என்னாச்சு? விமி அதுக்கப்புறம் சவுண்டையே காணோம். விமி ஒரே ஃபீலிங்ல இருக்கு. தர்ஷன் சாப்பிட்டீங்களா? சேனல் ஓனர் சாப்பிட்டீங்களா? ஓனர் சாப்பிட்டீங்களா? இது என்னது?
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
இருக்கிற எல்லாருக்கும் சாப்பிட்டீங்களான்னு ஒரே வார்த்தை.
இல்ல அவங்க கேக்குறத பாத்தியா? தர்சன் சாப்பிட்டீங்களா? சேனல் ஓனர் சாப்பிட்டீங்களா? சேனல் ஓனர் ஹஸ்பண்ட் சார் சாப்பிட்டாங்களா?
<laughs>
காலையிலேயே காமெடி நல்லா இருக்கு. சூப்பர்.
விமி என்ன ஆச்சு விமி உங்களுக்கு சொல்லுங்க.
ம்.
ரொம்ப பர்சனலா இருந்துச்சு.
எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஆ, சரி நான் இன்னைக்கு ஒரு டாபிக் வச்சேன் இல்லையா?
விமி ரொம்ப பர்சனலா இருந்துச்சு அப்படின்னா இல்ல ரொம்ப பர்சனலா இருந்துச்சு அப்படின்னா ஒண்ணு சித்ரா அம்மாவுக்கு மெசேஜ் போட்டு சித்ரா அம்மா கிட்ட சொல்லுங்க.
என்ன இன்னைக்கு ஒரு டாபிக் வச்சேன் இல்லையா? ஆ.
அப்படி இல்லையா எனக்கு இன்ஸ்டால சொல்லுங்க, நான் என்னன்னு கேக்குறேன். ஃபீல் பண்ணாதீங்க, அதான் எல்லாரும் இருக்கோம்ல. நேத்து சொன்னீங்க நாங்கெல்லாம் இருக்கோம்னு, அப்புறம் நீங்க இல்லையா? நாங்கெல்லாம் உங்களுக்கு இல்லையா?
எங்கேயும் என்னையும் கொஞ்சம் கண்டுக்கங்க எல்லாரும்.
கண்டுக்கோங்க எல்லாரும். ஏன் இங்க கண்டுகிட்டு தான் இருக்கோம்.
விம்மி ஆ.
கண்ணுக்கிறதுக்கு கண்டுக்கிறதுக்கு உங்க முகம் ஃபேஸ் ஃபுல்லா தெரியலையே. உங்க டிபில என்ன பண்றது? கொஞ்சம் பெருசா வச்சாலாவது பரவாயில்ல தெரியும்.
<laughs> ஐயையோ நேத்து நான் மிஸ் பண்ணிட்டேனே தர்சன, ஐயையோ நான் மிஸ் பண்ணிட்டேனேன்னு கண்ணீர் க- கண்ணீர் மல்க அழுதுட்டு இருந்தது. <laughs>
நான் தான் நேத்து திருப்பி ரிட்டர்ன் வந்து அவங்களுக்காக காட்டினேன்ல சித்ராம்மா, நீங்க பாத்தீங்க தானே? நான் திருப்பி வந்தேன்ல.
அவங்க மறுபடியும் போயிட்டாங்க. அவங்க மறுபடியும் போயிட்டாங்க.
அதுக்கு நான் என்ன சித்ராம்மா பண்றது சொல்லுங்க பாப்போம். நான் வந் நான் வரல அப்படின்னா இவங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. நான் வந்தேன்ல திருப்பி பார்த்துட்டு உடனே மெசேஜை பார்த்துட்டு விமி வந்தோடனே.
கண்டிப்பா. இது நான் இன்னைக்கு ஒரு டாபிக் வச்சிருக்கேன் இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிருக்கா?
ஐயையோ இப்ப அதான் பஞ்சாயத்தா? இருங்க வரேன்.
ஆ.